அருமையானவர்களே, இந்த நோன்புடைய தலைப்பில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, நோன்பு ஒருவருக்கு கடமையாவதற்குரிய நிபந்தனைகள் என்ன? நோன்பு ஒருவர் மீது கடமையாவதற்குரிய நிபந்தனைகளை நீங்கள் எடுத்து பார்த்தால், முதலாவது ஒருவர் முஸ்லீமாக இருத்தல். நமக்கு தெரியும், ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்பதை சொல்லாமல் ஒருவர் எந்த ஒரு காரியமும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்படுகிறது, ஜாஹிலியா காலத்திலே இருந்த ஒரு நல்ல மனிதரை பற்றி சொல்லப்படுகிறது. நல்ல மனிதர், அவர் இப்படி இப்படி எல்லாம் நல்ல காரியங்கள் செய்திருக்கிறார் என்று சொல்லப்பட்ட பொழுது நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? அவர் ஒரு முறையாவது யா அல்லாஹ் நாளை மறுமையிலே என்னை மன்னிப்பாயாக என்று கேட்டிருப்பார் என்றால் அவருக்கு பயனளிக்கும். அவர் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால் அவரது அந்த நல்ல காரியங்கள் பயனற்று போகும். அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், நாளை மறுமையுடைய நாளில் அவர்களது அந்த நல்ல காரியங்கள் எல்லாம், அவர்கள் இந்த உலகத்திலே செய்த நல்ல காரியங்கள் எந்த ஒரு பயனுமற்று போகும் என்று குர்ஆன் குறிப்பிடுகிறது. அதனால் ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்பதை சொன்னதன் பிறகு, இந்த கொள்கை ஏற்றுக்கொண்டதன் பிறகுதான் ஒருவர் நோக்கக்கூடிய நோன்பாக இருக்கலாம், தொழுகையாக இருக்கலாம், அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே ஒருவர் முஸ்லிமாக இருத்தல், அதே போன்று பருவ வயதை அடைந்திருத்தல், இது அவர் மீது இந்த இபாதத் கடமையாகுவதற்குரிய நிபந்தனையாக இருக்கிறது. ஆனால் சிறுவர்களை நமக்கு பயிற்றுவிக்கலாம். சிறுவர்களை நாம் அந்த சிறு பிராயத்திலிருந்தே நல்ல இபாதத்துகளுக்கு, வணக்க வழிபாடுகளுக்கு நாம் அவர்களை பயிற்றுவிக்க வேண்டும். சிறு பிராயத்திலிருந்து அவர்களை நாம் நல்லவர்களாக உருவாக்க வேண்டும். எனவே அதற்காக அவர்களுக்கு பயிற்றுவிக்கும் முகமாக அதை பழக்குவதில் எந்த குற்றமே இல்லை. அதே போன்று புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருத்தல். ஒரு பைத்தியக்காரரை எடுத்துக்கொண்டால் அவர் மீது எந்த ஒரு வணக்கமும் கடமையாகாது என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அதே போன்று நோன்பு நோற்பதற்கு அவர் சக்தி பெற்றிருத்தல், சக்தி பெற்றவராக அவர் இருத்தல், அதாவது ஒரு நிரந்தர நோயாளியாக இருக்கிறார், நோன்பு நோற்பதற்கு முடியாத நிலையில் இருக்கிறார் என்றால் இவருக்கு இஸ்லாம் தனியான ஒரு சட்டத்தை குறிப்பிடுகிறது. அதை நாம் பிறகு விளக்குவோம். அதே போன்று ஊரிலே தங்கி இருத்தல், பிரயாணிக்கு சலுகை இருக்கிறது. நோன்பை விட்டுவிட்டு ஏனைய காலங்களில் நோற்பதற்கு இஸ்லாம் சலுகை வழங்குகிறது. ஒரு செய்தியை பாருங்கள், புகாரிலே வரக்கூடிய செய்தி. இந்த செய்தியிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ருஃபிஅல் கலாம் அன் தலாத், மூன்று பேரை விட்டு பேனா எழுதுகோல் என்பது உயர்த்தப்பட்டுதான் இருக்கிறது. ஒருவர் தூங்கிக் கொண்டிருக்கிறார், அவர் எழுகின்ற வரை அவரது விஷயத்தில் எதுவும் பதிவு செய்யப்பட மாட்டார். ஒருத்தர் தூங்கிக் கொண்டிருக்கிறாரு, தூங்கி கொண்டிருக்கிற நேரத்துல கனவுலே பக்கத்துல உள்ளவருக்கு அறைகிறார் ரெண்டு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க. அதாவது ஒருத்தர் தூக்கத்துல பக்கத்துல உள்ளவருக்கு என்ன செஞ்சிட்டாரு, அரைஞ்சிட்டாருன்னு வைங்க, இது பதியப்பட மாட்டார். ஏனென்றால் ஒருவர் தூக்கத்திலே இருக்கின்ற பொழுது அவர் எழுகின்ற வரை எதுவும் அவரது விஷயத்தில் எழுதப்பட மாட்டாது, பதியப்பட மாட்டாது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று ஒரு சிறுவர் அவர் பருவ வயதை அடைகின்ற வரை அவரது விஷயத்தில் எதுவும் பதியப்பட மாட்டாது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று ஒரு மனநோயாளி, ஒரு பைத்தியக்காரர், இவர் அதிலிருந்து தெளிவு பெறுகின்ற வரை, நல்ல நிலை அடைகின்ற வரை அவரது விடயத்தில் எதுவுமே எழுதப்பட மாட்டாது என்று நபி அவர்கள் குறிப்பிட்ட செய்தி நாம் நசாய் போன்ற கிரந்தங்களிலே பார்க்கிறோம். எனவே நறுமையானவர்களே, இவைகளெல்லாம் நோன்பு கடமையாவதற்குரிய நிபந்தனைகளாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்த